om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் நெற்றியை தொட்டதின் காரணமாகவே உன் ஆசைகளையெல்லாம் நான் நிறைவேற்ற போகிறேன். ஏன்னா கைகளால் மட்டுமே அருள் செய்பவன் இந்த murugan கிடையாது. என் உடல், பொருள், ஆவி, கை, கால், நெற்றி, அருள், மண், நெஞ்சம், மனசுன்னு எல்லா வகையிலும் எல்லா மக்களுக்கும் நான் அருளாசிகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வகையில் இப்போது என்னுடைய நெற்றியை தொட்டதின் பலனாக நீ உன் வாழ்க்கையவே வெற்றிகரமாக வாழப்போற. இத்தனை நாளாக எதை நீ குறைவாக நினச்சிக்கிட்டு என்னடா வாழ்க்கைன்னு சோர்ந்து போய் வாழ்ந்துக்கிட்டு இருந்தியோ அந்த குறையவே நிறைவாக மாற்ற போகிறேன். இனி நிறைவான வாழ்க்கையை நிம்மதியாக நீ வாழும்படி வெற்றியை உன் காலடியில் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். என் அருளின் மூலமாக நீ மனசளவில் உறுதியாக தைரியமான ஆளாக இரு. என்னை முழு மனசோட நீ வணங்கும் போது எல்லா தடைகளையும் உடைத்து எரிந்திட முடியும் என் செல்வமே. நீ போலியா சிரிச்சு பொய்யா நடிச்சு நல்லவங்கிற பேரை எடுக்கிறத விட நேர்மையா கோபப்பட்டு உண்மையா பேசி கெட்டவன்னு யாராவது உன்னை பேர் சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நீ நல்லவங்கிறது உனக்கும் தெரியும், உன் அப்பன் murugan எனக்கும் தெரியும். மற்றவங்க வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவாங்க, ஆனால் அதை நினச்சி நம்ம ஏன் கவலைப்படணும்? எந்த சூழ்நிலையிலும் நீ கண்ணீரோட கவலைப்பட்டு நின்னா உனக்காக நான் உடனே ஓடோடி வருவேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போகிறேன். இனி வரும் நாட்கள் முழுவதும் நீ நிம்மதியோடு ஆனந்தமாக வாழ போகிற. என் மேலே நீ பரிபூரணமாக நம்பிக்கை வைக்கும்போது எல்லாத்தையும் நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துடுவேன் என் செல்வமே. சில விஷயங்களை நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக தான் கொடுப்பேன். நீ சோர்ந்து போகக்கூடாது என் செல்வமே. தைரியமா இரு, எதுக்கும் பயப்படாம என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாழக்கூடிய திறமை உனக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த துன்பம் உன்னை நோக்கி வந்தாலும் அது உன்னை நெருங்கும் முன்பதற்குவே அந்த துன்பம் நொறுங்கி பொடி பொடியா போயிடும். இதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு இனி நீ பயப்படவே அவசியமில்லை. எல்லாமே நல்லபடியாக நீ நினச்சது போலவே நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கையில் நடக்கும். இத்தனை நாளாக உனக்கு பிடிக்காததே நடந்த உன் வாழ்க்கையில் இப்போது எல்லாம் உன் மனம் விரும்பிய விஷயங்களாக நடக்கிறத நீயே பார்த்து பிரமிச்சு நிற்க தான் போற. அத்தனையும் மாறும். உனக்காக அத்தனையையும் நானே மாற்ற போகிறேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே இருக்கும். நீ நினச்சது போல நடக்கிறதுக்கான நேரம் வந்துடுச்சு. வாய்ப்புகள் கை தவறி போனாலும் நீ கவலைப்படாத. மறுபடியும் அது உனக்காக உன் கைகளில் வந்து சேரும்படி நான் செஞ்சிடறேன் என் செல்வமே.
என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் நன்மைக்காக தான் நான் செய்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அதை ஏற்றுக்கிட்டு வாழ தயாரானினா மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமைதானே. பொறுமையாக இருந்து இனி நடக்க போகிறத மட்டும் பாரு. நான் உனக்காகவே தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன்னை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்துடுவேன். இப்போதெல்லாம் என் நாமத்தை நீ அடிக்கடி சொல்ல ஆரம்பிச்சிட்ட. முருகா முருகான்னு என்னை நினச்சிக்கிட்டு மனமுருகி கண்ணீரும் வடிக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு துளியிலும் உன் கர்ம வினைகளை கரைய வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. கூடிய சீக்கிரமே புத்தம்புது வாழ்க்கைய நீ புத்துணர்ச்சியோட வாழும்படி நான் செஞ்சு காட்டுறேன். சில குழப்பங்கள் இப்போதைக்கு உன்னை சுற்றி நிகழ்ந்துகிட்டு இருந்தாலும் சீக்கிரமே அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து குழப்பங்களையும் கவலைகளையும் காணாமல் போகச் செய்வேன். உன் மனம் தடுமாறிக்கிட்டு இருக்க விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு சந்தோஷமா வாழ வைக்க நான் வந்துட்டேன். ஆனால் நீ தான் கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் மனசை அமைதியாகவும் வச்சுக்கிட்டு முயற்சி செய்யணும். மற்றவங்களை பற்றி விமர்சிப்பதற்கு முன்பாக நீ அந்த இடத்துல இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பன்னு யோசிச்சுட்டு பேசு. ஏன்னா அடுத்தவங்களை குறை சொல்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் அதே இக்கட்டான சூழ்நிலையில் நீ இருந்திருந்தா என்ன செய்வேன்னு யோசிக்கும்போது நீ அதை தான் செஞ்சிருப்பன்றது உனக்கே புரிய வரும். எப்போவுமே ஒருத்தவங்க மனசு நோகும்படியாக அடுத்தவங்களை குறை சொல்லி விமர்சிக்க கூடாது என் செல்வமே. நல்லவங்க ஒருபோதுமே அப்படிப்பட்ட தப்பை செய்ய மாட்டாங்க. தப்பு செய்கிறாங்க ஒருத்தவங்கன்னு தெரிஞ்சாலுமே கூட அவங்க மனசு நோகும்படி அதை பேசுகிற விஷயத்த நல்லவர்கள் செய்ய மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீயும் நல்லெண்ணம் கொண்ட நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. எல்லாருடைய வலியையும் வேதனையையும் நீ புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு விஷயத்தை இப்படி செஞ்சால் அடுத்தவங்க மனசு வேதனைப்படும், அடுத்தவங்களுக்கு வலிக்குங்கிறத நீ உணர்ந்தாலே போதும். யாரையுமே காயப்படுத்தணுன்ற எண்ணமே உனக்கு வராது. இதுதான் உண்மையான வாழ்க்கைக்கான புரிதல். எத்தனை பேர் இதுவரைக்கும் எத்தனையோ முறை என்னென்னவோ சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போது அதே போல வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும் போது நீ யார் மனசும் கஷ்டப்படும்படி நடந்துக்காத. நீ எப்போதும் நல்லதையே நினச்சி நல்லதையே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எந்த தவறும் செய்யாமலேயே நீ வாழ்க்கையில் தோற்று போகும்போது உன் மனசு வலிக்க தான் செய்யும். ஆனால் இந்த முருகப்பெருமான் கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டினா இப்போது நீ அனுபவிக்கும் வலியையும் வேதனையையும் தோல்வியையும் நான் ஏற்றுக்கிட்டு அதற்கு பதிலாக உன்னை பலமான ஆளாக மாற்றுவேன். பலங்கிறது வேற ஒன்றும் இல்லை, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கவலை இருந்தாலும் கதறி அழுகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளே இருந்தாலும் எல்லாத்தையும் உள்ளே போட்டு அடக்கி வச்சுக்கிட்டு வெளியில் சிரிக்கிறது தான் அந்த பலம். அந்த பலத்தை நான் உனக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நீ எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு சிரிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ எப்போதும் புன்னகை பூத்த முகமாக இருக்கணும். ஏன்னா நீ சிரித்து சந்தோஷமாக வாழ்கிறது தான் எனக்கு பிடிக்கும். இப்போது நீ எதை சமாளிச்சுக்கிட்டு எதை மறைச்சிக்கிட்டு சிரிக்கிறியோ அது உன் வாழ்க்கையிலே இல்லாமல் போகும்படி நான் செய்வேன். அதாவது உன் கஷ்டத்தையும் கவலைகளையும் வேதனைகளையும் உன் வாழ்க்கையிலேருந்து நிரந்தரமாக நான் விலக்கி வச்சிடுறேன் என் செல்வமே. ஒருத்தருடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்கிறது மட்டும் தர்மம் கிடையாது. ஒருத்தருடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நல்ல வார்த்தைகளை பேசுவதும் கூட தர்மம்தான். நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே செஞ்சினா இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். துணிவும் சக்தியும் உனக்குள்ள இருக்கும்போது, உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? என்னுடைய பிள்ளைகள் எப்போதுமே மன உறுதி கொண்டவர்களாகத்தான் இருப்பாங்க. நீயே நினைச்சாலும் என்னை விட்டு விலகி போகணும்னு யோசிச்சாலும் நான் உன்னை விட்டு விலகி போகவும் மாட்டேன், உன்னை மறக்கவும் மாட்டேன். மனிதர்கள்னா ஏதாவது ஒன்று யாரை பார்த்தாவது என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ மற்றவர்கள் சொல்வதை கேட்டு மனம் உடைஞ்சு போக வேணாம். என் மேலே பக்தியோடும் பாசத்தோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உறுதியாக நீ இருக்கும்போது எல்லாத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். எந்தவித சோதனைகளையும் நீ எதிர்கொள்ளும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. நீ ஒவ்வொரு முறை தடுமாறி விழுகும் போதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு அழைச்சிட்டு போறது நான் தான். நிச்சயமாக நீ நினைச்சது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கவலைப்படக்கூடாது. என்னுடைய வேலும் மயிலும் உன்னை காப்பாற்றும் கவசமாக இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீண்ட நாட்களான உன்னுடைய வேண்டுதல்களை இப்போது நிறைவேற்றி தந்துடுறேன். நீ நம்பிக்கை இழக்காம சந்தோஷமா இரு. உன்னை தொடர்ந்து அவமானப்படுத்துறவங்களை விட்டு நீ விலக மறுக்கிற. அன்பு, பாசம், குடும்ப கௌரவம்னு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இன்னைக்கு யாருமே உன்னை புரிஞ்சுக்காம உனக்கே கெடுதல் செய்யக்கூடிய, உன்னையே அவமானப்படுத்தக்கூடிய நிலைமை வந்துருச்சு பாத்தியா? யார் உன்னை மதிக்கலையோ, யார் உன்னை அலட்சியம் செஞ்சாங்களோ, யார் உன்னை அவமானப்படுத்தினாங்களோ அவங்கள விட்டு விலகி நில்லு. உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. உன் கூட உனக்கு துணையா நான் இருக்கேன். உன் மேல எந்த தப்பும் இல்லாத போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் தலைமுறையே உன்னை விட உயர்வான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்ய போறேன். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையான உன்னை கஷ்டப்பட விடுவேனா?
எத்தனை கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படவே கூடாது. ஏன்னா யாருக்கு என்ன வேண்டுமோ அதை வேண்டியபடி கொடுக்கக்கூடியவன் தான் இந்த முருகப்பெருமான். நீ என் மேல அளவற்ற நம்பிக்கையும் பக்தியும் வச்சிருக்கும் போது நீ நினைச்சது எப்படி நடக்காம போகும்? இதோ உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படி எல்லா விஷயங்களையும் சரி செய்ய போறேன். உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை நானே தொடங்கி வைக்கிறேன். இனிமே வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை அப்படியே ஏத்துக்க கத்துக்கோ. உன் வாழ்க்கைக்கான மாற்றம்தான் உன் வாழ்க்கையில முழு மகிழ்ச்சியையும் கொடுக்க போகுது. அதை அனுபவிக்க தயாராக என் செல்வமே. நான் கொடுக்க போற சந்தோஷங்களை எல்லாம் நீ முழுசா அனுபவிப்பதற்கு கொஞ்சம் காலம் ஆகும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல விஷயமா உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிரும். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் ஏத்துக்கிட்டு நீ சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன். இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற எதுவுமே என்னை மீறி தப்பாகவோ தவறாகவோ நடக்கும்படி விட்டுட மாட்டேன். நீ மனசுக்குள்ள எவ்வளவோ ஆசைகளையும் கனவுகளையும் சுமந்துக்கிட்டு இருந்தாலும் அதே மனசுக்குள்ள ஆயிரம் முள்குத்துற வலியும் வேதனைகளும் கூட இருக்குன்னு எனக்கு தெரியும். எதை நீக்கணுமோ எதை அகற்றணுமோ அந்த முள்ளையும் காயத்தையும் வலிகளையும் வேதனைகளையும் அகற்றிட்டு உன் கனவுகளையும் உன் ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுப்பதற்காக தான் இந்த murugan என்னுடைய நெற்றியை தொட சொன்னேன். இதன் மூலமாகவே நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். இனி உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கை மாறப்போகுது. எப்போவுமே அறிவாளிங்க கிட்ட கூட பேசி விவாதம் செஞ்சு ஜெயிச்சிடலாம். ஆனால் ஒரு சிலர் தான் தான் உலகமாக அறிவாளின்னு நினச்சி ஆணவத்தோட அகங்காரத்தோட பேசுவாங்க. அவங்க கிட்ட பேசுறத விட பேசாம வார்த்தையை விட்டு விலகி போறது தான் சரியாக இருக்கும் என் செல்வமே. புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட பேசலாம், புரிஞ்சுக்க மாட்டேன் நான் தான் எல்லாம் எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்றவங்க கிட்ட பேசி நேரத்தை வீணடிப்பதை விட நீ விலகி போறது தானே சரியாக இருக்கும். உன்னை யாரெல்லாம் வெறுத்தாங்களோ அவங்களே உன்னை தேடி வந்து நின்று காத்திருக்கும்படி நான் செய்வேன். அந்த அளவுக்கு உன்னை உயர்வாக வாழ வைப்பேன். இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறியோ அதை விட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்க போற. வாழ வேண்டிய வயசுல உனக்கு பெருசா வசதி இல்லை. ஆனா இப்போது வசதி வரப்போறதுக்குள்ளாகவே எங்க வயசு ஆயிடுமோ நினைக்காத. உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் வசதிகளையும் வாய்ப்புகளையும் சந்தோஷத்தையும் சுகங்களையும் அள்ளித்தர்றேன். வாழ்க்கையில கீழே விழுந்துருவோமோன்னு பயந்துக்கிட்டே ஓடாம, கீழே விழுந்தா என்ன, நான் மறுபடியும் எழுந்து ஓடுவேன்னு நம்பிக்கையோட ஓடு. உன் வாழ்க்கையில நிச்சயம் தடுமாற்றமே இருக்காது என் செல்வமே.
வெற்றி படிக்கட்டுகளையும் நீ எட்டி பிடிக்கும்படி உன் வாழ்க்கையில் நான் உயர்வை கொடுக்குறேன். நான் எதுக்காக தான் இந்த பூமியில் வீணாக வாழ்கிறேன், எல்லாமே ஒரே பிரச்சனையாக இருக்குது, எல்லாமே ஒரே கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறத விட இந்த வாழ்க்கையை நான் சும்மா உட்காந்து வீணடிக்கணும்னு யோசி. நேர்மறை சிந்தனையோட உன்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் போட்டு நீ வாழ ஆரம்பிச்சீன்னா உன் வாழ்க்கையே ஒரு புது பொலிவு பெறும். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். இந்த murugan நானும் நீ கண்ட கனவுகளையெல்லாம் நனவாக்கி உன் ஆசைகளையெல்லாம் சீக்கிரமே நிறைவேற்றிடுவேன்.